இந்த எங்க யாழ்ப்பாணத்தில் எங்க நாங்கள் படிச்சாங்களே, அம்மு குட்டி எங்கட செல்ல குட்டி என்று. அப்ப அந்த பாட்டை போட்டு போட்டு அவளை வெறுப்பேற்றி கொண்டு திரிகிறோம். அவளை காட்ட அவளை ஒளிச்சு திரிறாள், மொட்டாக்க போட்டு கொண்டு ஒளிச்சு திரிறாள் தன்னை காட்டுற மாதிரி. பெரிய கடை, எவ்வளோ க்ளீனாக வேலை செய்கிறாருன்னு பாருங்க. அம்மு இதை கொண்டு வராவன்.
கொண்டு போங்க.
கொண்டு.
ஏன்னா உண்மையான முதலாளி சொல்லிட்டா நீங்க கொண்டு
உண்மையான முதலாளி சொல்லிட்டாவோ? இந்த பூசணிக்காய் நல்லா இருக்கு. ஊருக்கு ஒரு 40 கிலோ வெயிட் கொண்டு வராம தான் கொண்டு போவோம்.
ஓ, கொண்டு போ, கொண்டு போ.
நல்லா இருக்கு பார்க்க. இதில் செமையாக இருக்குது. உப்பவியல் கருவாடை போட்டு உப்பவியல் வச்சு தந்த ஆண்டி சூப்பராக இருந்த இந்த முருக்கங்க. இன்றைக்கும் நாங்கள் போவேக்க மனுஷியை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படி அவரையும் காட்டுங்க அவாவே.
ஒரு பேருக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வைக்கலாம் வழியா.
முதலாளி என்ன வச்சுக்கிறாங்க. அவ முதலாளியாவே ஃபீல் பண்ணுறான்.
அவதான்.
அவ அப்படியே மிதக்குறா அப்படியே.
முதலாளி என்று வலிக்கிட்டு ஆசைப்பட்டு போடுற மாட்டை பேர போட்டான்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. இன்னும் கனடா விட்டு போயில, கனடாவில் நிற்கிறேன். அப்போ கனடாவுக்கு வந்தா போல் என் தங்கச்சின்ற ஒரு நண்பி ஒரு ஆளுடைய சூப்பர் மார்க்கெட். என்ன பேர் இதுக்கு? Sanders super market. சரியா சொல்கிறேண்ணா? கொஞ்சம் பல்ல குழம்பு, ஆங்கிலம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் பல்ல குழம்பும். சாண்டர்ஸ் சூப்பர் மார்க்கெட் ரெண்டு. இது எங்கே இருக்குண்டா? மக்காவன் பிஞ்ச். இந்த சூப்பர் மார்க்கெட் எங்கட தமிழாக்கள் தானே. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வீடியோ எடுத்து அவை இன்னும் பெருசாகக்கூடாது. இப்படி சின்ன சூப்பர் மார்க்கெட் ப்ரைஸ் நல்ல ப்ரைஸாகவும் மலிவாகவும் சாமான் விற்கிற ஒரு கடையை தான் எடுக்கணும். அதுவும் எங்கட தமிழாக்கண்ட கடை. வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதுக்குள்ள இந்த இடத்துல என்ன விசேஷம்ண்டா, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு இதில் தேவையான தமிழ் சாமான் எல்லாம் வாங்கலாம். அப்படியே பின்பக்கம் இறைச்சி கடையும் மீன் கடையும் இருக்குது. அதுவும் சூப்பர் பெரிய இறைச்சி கடை, மீன் கடை, அதுவும் பின்னுக்கு இருக்குது. முடிஞ்சால் இந்த வீடியோவில் நான் அட் பண்ணி விடுறேன், அவைகிட்ட கேட்டுட்டு. அப்போ இந்த கடையை கேட்க தெரியும், என் தங்கச்சியின் கடை. அதால் வாங்க கடைக்குள்ளே போவோம். இந்த பக்கத்துல மசாஜ் சென்டரும் இருக்குது. உடம்பு பழுப்பாக இருந்தால் வந்து மசாஜையும் போட்டுட்டு போங்க. இந்த கடைக்கு பின்னால் மீன் கடை, அங்கால கட்டிங் குட்டிங் போகிற கடையும் இருக்கான். கடை இருக்கிற ஆக்கள் எதுவும் கட்டிங் குட்டிங் வாங்கணும்னா கூட அதையும் வாங்கி இறைச்சியையும் வாங்கி வீட்டு சாமானை வாங்கிட்டு அப்படியே வீட்டாக போகலாம். வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளுக்கு இதான் கடை, நல்லா இருக்குது. இந்த பக்கம் அப்படியே அவன் கவுண்டர், இந்த லொட்ரியும் இருக்குது. என்ன லொட்ரி அதெல்லாம் இந்த லொட்ரி கிரச் கார்டு விளையாடுற அந்த ஐட்டம் எல்லாம் இருக்குது. அப்படியே இங்கே இருப்போமா, இவர் தான் இந்த கடையில் முதலாளி என்று சொல்கிறார். ஆனால் ஆளை பார்த்தா முதலாளி மாதிரி தெரியல. அந்த காலம் வந்ததுலேருந்து கீழே இருந்து தவண்டு விண்டு வேலை செய்யுது. ஆனால் அவர்கிட்ட மனுஷியை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படி அவரையும் காட்டுங்க அவாவே.
ஒரு பேருக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வைக்கலாம் வழியா.
முதலாளி என்ன வச்சுக்கிறாங்க. அவ முதலாளியாவே ஃபீல் பண்ணுறான்.
அவதான்.
அவ அப்படியே மிதக்குறா அப்படியே, ஐ ஆம் இந்த முதலாளி என்று. கடைக்குள்ள பாருங்கோ, இது அவ்வளோ சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு காட்ட தேவையில்லை. சோடாவிலேருந்து இளநீலேருந்து ஈழத்திலேருந்து வந்த எல்லா ஐட்டங்களும் இருக்குது. ஈழத்து ஐட்டங்கள் முழுக்க இருக்குது. நல்ல கல்லுப்பு, கனடாவில் வந்து கல்லுப்பு பார்த்துக்கிறேன், கல்லுப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது, பிங்க் சால்ட், இருக்குது. உப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. இங்கே நெய் ஏதாவது பிரியாணி கிரியாணி போடணுமெண்டா சூப்பர் நெய், நல்ல வாசமாக இருக்குடாப்பா அந்த நெய். நெய் எல்லாமே இருக்குது. ஆச்சி ஆச்சி பிராண்டில் தான் நெய் வேணுமெண்டா அது கூட வாங்கலாம். அதோட அவசரத்துக்கு ஒரு மைலோ ஒன்று எடுத்து குடிக்கணும்னு ஆசைப்பட்டா பாருங்க, மைலோ எல்லாம் இருக்குது. இலங்கை ஐட்டம் எல்லாம் வச்சுக்கணும். மைலோ மைலோ இலங்கையால் இலங்கையெல்லாம் நான் குடிக்கிறேன். அப்படி எந்த பக்கம் வாங்கோ. இப்படி இதில் கேஷ் மிஷின் இருக்குது, கார்ட் மிஷின் என்ன கார்டு கொண்டு வந்து கேஷ் எடுக்கணும்னா அதில் கேஷ் எடுக்கலாம், கேஷ் மிஷின் இருக்குது. அப்படியே ஆ காசும் இரகசியமாக தருவாராம் முதலாளி, மனுஷிக்கு தெரியாமல்.
காசு ரகசியமா தரல மட்டும் காசு.
குரக்கன்மா சல்ரோக்காரர் குரக்கன் மா இருக்குது, வாங்கி குரக்கன் புட்டா வச்சு சல்ரோ வரத்துக்கு சொல்லப்பட்ட சாமான். அப்படியே கீழுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு எண்ணெய் ஐட்டம் இருக்குது. அது தொங்கல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் நல்லெண்ணெய் தேங்காயில இருந்து, தேங்காய் எண்ணெயில இருந்து, ஒலிவ் ஆயில இருந்து அவ்வளவு எண்ணெய் ஐட்டம் இருக்குது. அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே மேல் செல்ஃபை பார்த்தீங்கன்னா சோஸ் ஐட்டங்கள், சோஸ் ஐட்டங்கள் இல்லாமல் இருக்குது. இந்த என்ன சாமான் இது? கட்டிப்பால், டின் மில்க் அல்ல, நிரு பிராண்டில் டின் மில்க் எல்லாம் இருக்குது. நிரு பிராண்ட் இங்கே நமக்கு சோயா மீட் ஐட்டங்கள், கடலை, பருப்பு, உளுந்து வகைகள், எல்லா வகையான உளுந்து வகையும், கோதுமை மா எல்லாம் இங்கே பாருங்க. தமிழ் பேரில் அவித்த கோதுமை மான்னு தமிழில். கனடாவில் நிறைய இடத்துல பார்த்தோன்னா நிறைய பிராண்டுகள் நல்ல தமிழில் எழுதியிருக்கிறாங்க. அதில் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பாபா பிராண்ட், மலேசியன் பாபா பிராண்ட் ஐட்டங்கள் இருக்கு. பாயாசம் மிக்ஸ். எனக்கு பாபா பிராண்டில் பிடிச்சது இந்த மீன் கறி பவுடர். இது என்ன கறி பவுடர்? இது இறைச்சி கறி பவுடர். இதில் மீன் கறி பவுடர், மீன் கறிக்கு போட்டால் சூப்பராக இருக்கும் பாபா பிராண்ட். இந்த ஊறுகாய் ஐட்டங்கள் பாருங்க, ஊறுகாய் ஐட்டங்கள் இருக்குது. வேறு என்ன காட்ட வாங்க. அப்படியே இங்கால பருப்பு, உளுந்து, நூடுல்ஸ், மிளகாத்தூளில் ஒரு 7, 8, 10 வெரைட்டி மிளகாத்தூள் வச்சுக்கணும். லீலாவில இருந்து கிங்ஸ் வந்து லண்டன்லேயும் இருக்குது, இஞ்சையும் இருக்குது, கிங்ஸ் பிராண்டில் இருக்குது, லீலாவும் இருக்குது. என்னடாப்பா யாழ்ப்பாணத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்து வீட்டு கறித்தூள், உரைப்பு கூடியது, நம்ம ஐட்டமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்ல கலரும் நல்லா தான் கிடக்குது, நல்லா இருக்குது பார்க்க. பார்க்குற எல்லாம் இருக்குது. சமைச்சு பார்த்து தான் சொல்லலாம், நான் சமைச்சு பார்க்க இல்லை. அடுத்தது தூள் என்ன டேஸ்ட்டோ இன்னும் வரைக்கும் இல்லை. பேரை பாருங்க, தமிழ் அரசு யாழ்ப்பாணத்து கறித்தூள். இப்படியெல்லாம் லண்டனில் குறைவு, ஆனால் கனடாவில் சுத்த தமிழ் பேரில் இருக்குது. பார்க்க பெருமையாக இருக்குது உண்மையாக தான். கணக்கத்தூள்கள் இருக்குது. யாழ்ப்பாணத்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட அது என்னடாப்பா மிளகாத்தூளை தூக்கினோன்னா யாழ்ப்பாணத்து முறை, யாழ்ப்பாணத்து முறை. நாங்கள்லாம் வன்னி காட்டார் அப்படி உரைப்பை பொத்த சாப்பிடுவோம். ஒரு தடவை இங்கே வன்னி முறைப்படின்னு சொல்கிறாங்க இல்லை, எல்லாம் யாழ்ப்பாணம் எண்ணி தூள் அடிக்க வன்னி முறைப்படின்னு அடிங்க, நாங்கள்லாம் வந்து வாங்குவோம். ஓகே, எனிவே இந்த பக்கம் எல்லாம் அரிசி, அவல், அவல் அவல் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த பாருங்க, கருப்பு கூனி அரிசி ஊரில் இருக்கோரியல இங்கே இருக்குது. கருப்பு கூனி அரிசி நல்லா இருக்கு பார்க்க. கருப்பு கூனி அரிசி பூம்புகார் அரிசி. இது என்னன்னு தெரியல. பூம்புகார்ன்றது நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் அரிசி இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக அரிசிகள், ஆச்சி பிராண்ட், இந்த மசாலா ஐட்டங்கள். இந்தியாவில் கோதுமைமா பெரிய பேக்கெட்டில் இருக்குது. இது இஞ்ச மலிவு. அதாவது மகிந்த தேங்காய் பால் பவுடர் 15.99. அங்கே லண்டனில் 10 பவுண்ட்ஸ் விற்கிறாங்க. இங்கே டாலர் நானே, அப்போ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கச்சான், இந்த இருங்கு, சாம, இந்த குரக்கன், அப்படியான சிறுதானிய ஐட்டங்கள், மேலுக்கு டின் ஃபிஷ் ஐட்டங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பழங்கள். இந்த பழத்துக்கு என்ன விலைக்கா? பேசிமரம். நான் லாவல் பழம் வந்து கடிக்க பார்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா பேசிமரம் கிட்டத்தட்ட எங்கட லாவல் பழம் மாதிரி இருக்கு. எங்கட லாவல் பழம் மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் பேசிமன். பேசிமன் இஞ்சால நல்ல அன்னாசி பழமாக இருக்குது. இனிப்பாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது பார்க்க. போவேக்குல்ல அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் கடையிலையும் இருக்கிற இருக்கும். டின் ஃபிஷ் எல்லாம் இருக்குது. கொய்யாப்பழம், ஊர் கொய்யாப்பழம் இருக்கு. கொய்யாப்பழத்தை பாருங்க.
இதே மாதிரி முதலாளியாண்டு ஆசைப்பட்டு இங்க வேற குருவில முதலாளியாண்டு வலிக்கிட்டு ஆசைப்பட்டு போடுற மாட்டை பாருங்க.
ஆ ரெண்டு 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 ரெண்டு.
முதலாளி ஏண்டா இப்படி ஏண்டாங்களோ யாரையும் தெரியும் இப்படி செய்யணும்.
ஆடா, சோ சாரி.
அதுல இருந்து செய்யணும் வேண்டாங்களோ இப்ப இப்படி தூக்க முடியாது.
உங்களுக்காக நான் கருத்தர வேண்டுறேன்.
அப்பா
உங்களுக்காக கருத்தர வேண்டுறேன். இது எங்க கொய்யாப்பழம் இது?
இந்தியன்
ஆ, இந்தியாவில் எழுதோ? ஏ, சிகப்பா வெள்ளையா?
இது வெள்ளை சிவப்பு வார இப்போ.
வெள்ளை, சிகப்பு வர இல்லையோ? ஆ, இது நல்லா இருக்குது பார்க்க. நல்லா பழம் நல்லா இருக்குது. வேறு இதெல்லாம் அரிசி நல்லா இருக்குப்பா. பூசணிக்காய். அண்ணா, அந்த வீடியோ எடுத்தால் இந்த பூசணிக்காய் தரீங்களா? வீட்டை கொண்டு இந்த பூசணிக்காய் கொண்டு போகலாம். நான் 40 ரூபா லக்கேஜ் இருக்கு. அம்மா கொண்டு போகலாமே.
கொண்டு போங்க.
கொண்டு
என்ன உண்மையான முதலாளி சொல்லிட்டா நீங்க கொண்டு போங்க.
உண்மையான முறை சொல்லிட்டாவோ? ஆ, இந்த பூசணிக்காய் நல்லா இருக்கு. ஊருக்கு ஒரு 40 கிலோ வெயிட் கொண்டு போகலாம். அதான் கொண்டு போக.
ஓ, கொண்டு போ, கொண்டு போ.
நல்லா இருக்கு பார்க்க. பாப்போம். இந்த நீத்துப்பட்டியல், இந்த சமையல் இல்லை கனடாவில் கன வீடுகளில் சமைக்கிற எல்லாம் இப்போ அதால தேவையில்லை. ஏன்னா வீடு மட்டும் பெண்ணாம பெருசாக இருக்குது. யாரும் போனால் சாப்பாட்டை வாங்கி கடையில் வாங்கினா சாப்பாடு தராங்க. வீட்டில் சமைக்கிறாங்க இல்லை, வீடு மணக்குமாமன்ட்டு. ஏன் அப்படி?
சரி, அது வீடு சமைக்காம வீட்டுக்கு அது மில்லியன் டாலர் வீடுகளை வேண்டி போட்டு அப்படித்தான் பார்த்து.
கணவர் சில வீடுகளில் சொல்கிறாங்க, அண்ணா நாங்கள் வீடு சமைக்க வரல குசுரியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. வீடு நல்லா இருக்கு, வாங்க ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினு சாப்பாடுன்ட்டு. அகப்பையிலேருந்து இடியப்ப ஒரு ஆள், இடிய புள்ளிஞ்சா சரி, இடியப்ப ஒரு ஆள் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தால் இது முழுக்க மரக்கறி ஐட்டமா. அது எனக்கு சத்தியமா கனடாவில் பிடிச்சது கருவேப்பிலை. இது என்ன விலை இந்த கட்டு கருவேப்பிலை? முதலாளியம்மா, என்ன விலை அந்த கருவேப்பிலை? அட்டாவுலே எவ்வளோ கருவேப்பிலை கட்டுவாங்க? 1 ரூபா 50 சதம்ண்டா லண்டன் காசுக்கு கிட்டத்தட்ட 90 சதம். எவ்வளோ வந்துட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மிளகாய் என்ன விலை?
இது வந்து 4.99 ராத்தல் ஒரு $2 தான் வரும். 1 ரூபா 50.
ஓ ஓ ராத்திரினா கிட்டத்தட்ட அரை கிலோன்னு.
மிளகா.
பேர்ட் பேர்ட் இங்கே தாய் சில்லின்றது, அங்கே பேர்ட் ஐ சில்லின்றது, குருவிக்கண் மிளகான்றது.
காய்ச்சி.
மெயினாக கனடாவில் பெஸ்ட் என்ன தெரியுமா? நான் வந்த நேரம் இந்த முருக்கங்க வளமையாக இது வாரம் இல்லையா, இது வந்து ஆஸ்திரேலிய முருக்கங்காண்டு இருக்குது. நல்ல களியாக இருக்குது. காயை பார்க்க முத்தல் மாதிரி இருக்குது, அவ்வளோ களியாக இருக்குது. அதோட இந்த முருக்கங்காய் சப்புற டேஸ்ட் இருக்குல்ல, இதில் செமையாக இருக்குது. உப்பவியல் கருவாடை போட்டு உப்பவியல் வச்சு தந்த ஆண்டி சூப்பராக இருந்த இந்த முருக்கங்காய். இன்றைக்கும் நாங்கள் போவேக்க நல்ல முருக்கங்காய் வாங்கிட்டு தான் போவோம். அவ்வளவுக்கு முருக்கங்காய் டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே வந்து ஆஸ்திரேலியா இருந்து எல்லா காலமும் வர இல்லையா. இப்போ வருது தேசிக்காய் இருக்குது, பாவக்காய், சலரோக பக்தர்களுக்கு பாவக்காய். அதே மாதிரி என்ன மாதிரி வண்டி உள்ளாக்களுக்கு என்னென்னு சொல்கிறது முள்ளங்கி எல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க கூடாப்பா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வகையான இஞ்சி இருக்குது. இது வந்து நார்மல் இஞ்சி, பெஸ்ட் இஞ்சி இதுதான். இது நல்ல டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இங்கே 2.49 இலங்கை கத்தரிக்காய். ஓ 10 ரூபா 49 சென்ட் டாலர். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு ஒரு காசு. இது எந்த உருளைக்கிழங்குனா கலிஃபோர்னியா, மேட் இன் கலிஃபோர்னியா உருளைக்கிழங்காம். இது கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்காக வைக்கணுமாம். அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குமாம், குவாலிட்டி நல்லா இருக்குமான்னு சொல்கிறார் அண்ணா சொல்கிறார். மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த பராட்டாக்கள், ஃப்ரோசின் தேங்காய் பூக்கள் அந்த செக்ஷன். அப்படியே இங்கே கொண்டாங்கோ கேமராக்கார அக்கா, இங்கே கொண்டு வாங்கோ. அரிசி ஐட்டங்கள் 5 கிலோ 10 கிலோ அரிசி, எல்லா அரிசி வகையும் வச்சிருக்கணும். இந்த பக்கம் காட்டிட்டேன். மெயினாக இந்த வீடியோ செய்கிறது இந்த நோக்கம், இப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து சாமானை வாங்க, சீப் அண்ட் பெஸ்ட். எல்லாரும் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் மலிவாக இருக்க நினைக்கிறீங்க, இங்கே மலிவாக இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது.
சின்ன கடைக்கு பிசினஸா கொடுங்க.
சின்ன கடைக்கு பிஸ்னஸை கொடுங்க. சின்ன முதலாளி மாற வளர்த்து விடுறதான் என்னுடைய நோக்கம். அதுக்காக இந்த கடை சின்ன சொல்லல, பெரிய பெரிய பிரமாண்டமான சூப்பர் மார்க்கெட் ஒப்பிடுங்க, இது ஒரு நல்ல சூப்பர் மார்க்கெட்டாக இருக்குது. இது டிப்பி டிப்பி, இதுக்கு ஒரு பாட்டும் இருக்கு.
எல்லாம் தரத்தோடய
டிப்பி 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 குமாரி அம்முக்கும் ஒரு பாட்டு இருக்கு. கடைசியாக நான் பாடி காட்டுறேன். என்னடா விளாட் மாம்பழம் ஒன்று?
ஓ விளாட்டு.
ஆ கொஞ்சம் காட்டுங்க மாம்பழத்தை. இது என்ன விலை இந்த பட்டி? பட்டியால் உண்டா?
இது பவுண்ட்ஸ் வந்து 6.99 ஒரு ராத்.
ஓகே, ஒரு பட்டி 28 ரூபா.
28 ரூபா, 28.
நெல்லுப்பா.
மாதுளம் பழத்தை பாருங்க.
இஸ்ரேல்ல இருந்துறாங்க. இது ஒரு கடையிலும் இல்ல.
ஒரு கடையிலேயும் இல்லாத மாதுளம் பழம் கையுக்குள்ள வச்சிருக்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, இவ்வளோ போலிசிங்காக இருக்குண்டு, செமையாக இருக்குது.
இஸ்ரேல்ல இருந்து இஸ்ரேல்ல
ரெண்டு வகையான மாதுளம் பழம் இருக்குது. இது சாதாரண மாதுளம் பழம் எல்லா இடத்துலையும் இருக்கும். இஸ்ரேல்ல இருந்து வருதோ கடவுளை, அவங்க குண்டடிக்கிறாங்களா?
ஓ இஸ்ரேல்ல
இஸ்ரேல்ல இருந்து வருதான் குண்டடிக்கிறாங்கன்றது வந்து மாதுளம் பழம் வருது. அதுதான் இவ்வளோ பொலிசிங்காக இருக்குது. இப்போ உடைச்சு கிடச்சி பார்க்க படிச்சாலும் படிச்சு விட்ரும்.
முன்னாடி மாதிரி தான் இருக்கும்.
ஆ, இனிப்பு நல்லா இருக்குமா?
அந்த மாதிரி.
அந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட். போயக்க தாரேன், சாப்பிடுங்க.
மாதுளம்பழம்லாம் உடைச்சி கையில் ஏறணும், நாங்கள் உடைச்சி சாப்பிட மாட்டோம். இது சும்மா நோம்பல் வாழலாம். இந்த எள்ளுப்பாகு நான் நேற்றைக்கும் முந்தின நாள் ஒரு கடையில் போய் களவெடுத்து சாப்பிட்டேன் நான். சரிதானே? களவெடுத்து சாப்பிட்டேன். ரெண்டு எள்ளுப்பாகு பே பண்ணிட்டாங்க. மூன்றாவது எள்ளுப்பாகு ஒருத்தன் களவெடுத்ததை தான் ஆனால் சாப்பிடன்னா அப்புறம் பே பண்ணுவோம்ண்டு. இது ரெண்டு வகையான எள்ளுப்பாக இருக்குது. என்னது?
கருப்பள்ளு மற்ற வெள்ளை.
இது வெள்ளி எள்ளு, இது கருப்பெள்ளு. இங்கே எள்ளுப்பாகு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது கிரேப்ஸ். அது நீங்கள் எல்லா இடம் இருக்கிற கிரேப்ஸ் தானே, இடைக்கிட பிடுங்கி சாப்பிட்டு பார்க்கணும். அப்படியே இந்த பக்கம் எல்லாம் சிலோன் ஐட்டம் தான் கூட இருக்குது. சிலோன் பிஸ்கெட். இந்த குளிருக்கு நான் சொல்லி தரேன் படிவாக்களுங்க. லாங் ட்ரிப் வாகனம் ஓடுறார்கள். இந்த ரெட் புல் எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த புழுக்கொடியில் சாப்பிட்டீங்கன்னா நித்திர வராது. துரமான சாமான். நான் கடையில் சாமான் ஏற்றுறதுக்கு சில 5 மணித்தியாலம் 6 மணித்தியாலம் வேன் உடைக்கல இந்த ஐட்டத்தை தான் வாங்கி போடுறேன் நான். இது உடம்புக்கும் விக்கனம் இல்லை, ஒரு விதமான கெடுதலும் இருக்காது, நித்திர வராது. கூடுதலான டாக்ஸி டிரைவர்ஸ் மாதிரி லண்டனில் இந்த புழுக்கொடிகள் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வாகனம் ஓடுறது. அதே மாதிரி நானும் அப்படி தான் ஓடுறேன் நான். இது புழுக்கொடிகள் பிக் கவர்மெண்ட்டை காண்டி சொல்லல, எந்த பிராண்ட்காரனும் தெரியல, பட் புழுக்கொடிகளை சொல்கிறேன். இது என்ன வறுத்தா வச்சானோ?
வறுத்தது.
என்ன முணு முணுக்குறீங்க? புருஷனும் கொஞ்சம் மட்டைக்கு வாங்க கொஞ்சால.
வறுத்தது நான்.
ஆ ஆ நல்ல வறுத்த கச்சா எல்லாம் வைக்கணும். பொட்டுக்கடலைகள், முறுக்கு ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவ்வளோ ப்ரைஸ் விழுந்திருக்கு எங்க கடையில்.
எத்தனை ஆயிரம் டாலர்? எத்தனை ஆயிரம்?
லட்சம், 50,000.
2,50,000 ஒரு ஆள் விழுந்துருக்கு.
இந்த ஏரியால இப்படி நாலஞ்சு ப்ரைஸ் இந்த ஒரு சர்டன் இயர்ஸுக்குள்ள விழவே இல்லை.
ஓகே.
ஒரு 3
இந்த லொட்ரி விளையாடுறார்கள், நான் அந்த பழக்கம் இல்லை, அதால் கையை உயர்த்திட்டு சொல்கிறேன். லொட்ரி விளையாடுறார்கள் இவேண்ட கடையில் மே மாதம் 2023ஆம் ஆண்டு ஒரு ஆளுக்கு $2,50,000 விழுந்திருக்கு. அங்கால 2019ஆம் ஆண்டு $50,000 விழுந்திருக்கு. 2021ஆம் ஆண்டு $1,00,000 விழுந்திருக்கு. அங்கால $25,000 அப்படி விழுந்திருக்கு. அப்போ சர்டின் இயர்ஸுக்குள்ள அண்ணேண்ட கடையோட ராசியான கடை இவ்வளவு பேரை வசதியான ஆளாக ஆக்கியிருக்கு. சரிதாங்க? அப்போ லொட்ரி இங்கே எடுத்தீங்கன்றால் மேபி நீங்களும் ஒரு கோடீஸ்வரர் ஆகலாம். சரி, எனிவே எல்லாமே நல்லா இருக்குது. கடையை பார்த்துட்டீங்கண்ணே, காட்ட வேண்டிய எல்லாத்தையும் ரெண்டமாக தான் காட்டுறேன். நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நான் எல்லாத்தையும் இழுத்து வீடியோ இழுக்காமல் இந்த கடை எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் வந்து என்னுடைய சித்தியாக்கள் இங்கே தான் சாமான் வாங்கினோம், நானும் இங்கே தான் வாங்கியிருக்கிறேன். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இந்த கடைக்கு வாங்கோ. நல்ல கஸ்டமர் சர்வீஸ், நல்லா வேலை செய்கிறார். முதலாளியை பார்த்தீங்கன்னா அப்படியே தவண்டு தெரிஞ்சு வேலை செய்கிறார். முதலாளி மாதிரி ஒரு ஆள் குள்ளமாக இருக்குது. ஆனால் முதலாளி இல்லை,
எல்லாரும் முதலாளி அம்மா பேசுவாய்.
முதலாளி மாதிரி குள்ளமாக இருக்கும் ஒரு ஆள், அந்த ஆள் முதலாளி இல்லை, முதலாளி மாதிரி இருக்கு. நீங்கள் முதலாளியாகவே காட்டிக்கொள்ளுங்க, எல்லாருக்கும் அவருக்கு வேலை. அம்மு அந்த பாட்டை பாடவா? சரி, அம்முக்கு ஒரு பாட்டு இருக்குது. அம்மு அம்முண்டு என்னுடைய தங்கச்சின்ற நண்பியவா, அப்போ எனக்கும் தங்கச்சி தான். அதால் நான் ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன். என்ன பாட்டு தெரியுமா? அந்த எங்களை யாழ்ப்பாணத்தில் எங்களை நாங்கள் படித்தாங்களே, அம்மு குட்டி எங்கட செல்ல குட்டி என்று. அப்போ அந்த பாட்டை போட்டு போட்டு அவளை வெறுப்பு ஏற்றி கொண்டு திரிகிறோம்.
அவதான்
ஆளை காட்ட அவளை ஒளிச்சு திரிறாள், மொட்டாக்க போட்டுக்கொண்டு ஒளிச்சு திரிறாள் தன்னை காட்டுறமன்ட்டு. சரி, அப்படி ஒரு அழகான ஒரு பிள்ளை யாரும் சைட் அடிச்சிட்டு வாங்கன்ற பிரச்சனைக்காண்டி அவள் தன்னை காட்ட வேணாம். கேமராக்கார தங்கச்சி காட்டடி அவளை, அவளை காட்டடி. உண்ட ஃப்ரெண்ட் என்னபடியாக காட்டுறா இல்லை, அப்படிதானே? காட்டு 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 காட்டிவிடு அவளை பாட்டு. கனடாவில் இருக்கிறார்கள். இந்த கடை கிட்டத்தட்ட 9 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. பேர் தான் பல்லுக்கு கொழுவுதில்லை. ஏதோ ஒரு பேர், ஏதோ ஒரு என்ன Sanders super market.
Sanders super market.
எந்த ஊருக்கு இருக்குது அதை சொல்லுங்க.
McGowan Sanders circle.
மெக்கோவானன் சாண்டோஸ் சர்க்கிள் அந்த இடத்துல இருக்கு.
Main intersection McGowan and Finch.
ஓ, இந்த கடையில் என்ன பேசுகிறேன்டா, இந்த கடைக்கு வழியே வந்து மரக்கறிகள் அரிசி கிரிசி இல்லாமல் என்னுடைய பின்னால் மீன் கடை இருக்குது.
பக்கத்துல.
மீன் கடைக்காரர்கிட்ட நான் வீடியோ கேட்கல, அவங்கள ஓகேன்னா எடுப்பேன். அதுதான் நான் சொன்ன சூப்பர் மார்க்கெட். இப்போ வீடியோக்களில் உள்ள சூப்பர் மார்க்கெட் பின்ப பாருங்க. முதலாளி இப்பயும் படிக்காண்டு வேறு ஒன்றா நிற்கிறார். முதலாளி மாறி உள்ளால் டில்ல நிற்குது. ஓகே, அதுக்கு பக்கத்துலேயே இங்கே பாருங்க இந்த மீன் கடை. இந்த மீன் கடை என்றால் மீன் இறைச்சி எல்லாமே இருக்குது. அதையும் காட்டுறேன், வாங்கோ உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இன் அவுட். அப்போ இன்னுக்கால போவோம், இன்னுக்கால போய் அவுட்டுக்கால வருவோம். இதுதான் கடை, நல்ல பெரிய கடை. இந்த பக்கம் வந்து இறைச்சி எல்லாம் வச்சுக்கணும் பாருங்க. இதெல்லாம் பங்கிறைச்சி. பங்கிறைச்சி இந்த கடையில் நல்ல சின்னனா வட்டி வச்சுக்கணும். எல்லா இடமும் பெரிய பெரிய இதாக வச்சுக்கணும், இங்கே சின்னனா வட்டி வச்சுக்கணும். அங்கே பாருங்க பெரிய ஊராடு வந்து பங்கு போடப்படுது. அண்ணா ஊராடு தானே தெரியுதா? காட்டம்மா. ஊராடை வந்து ஆள் பங்கு போடுறார் பாருங்க, எப்படி பங்கு போடுறாருண்டு. இறைச்சி தொழிலில் நாங்கள் இருக்கிறபடியாக தெரியுது. நல்ல ஃப்ரெஷ்ஷான ஆடு, நல்ல பெரிய ஆடு. கிட்டத்தட்ட இந்த ஆடு அண்ணளவாக ஒரு 45 கிலோவுக்கு மேலே வரும். கண்ணால் பார்த்தா சொல்லுவோம். கொழுப்பெல்லாம் நீக்கி இறைச்சி வேட்டை நல்ல ஃப்ரெஷ் ஆடு நல்லா இருக்கும். இவேட்டை இறைச்சி வாங்கி சமைச்சா பெஸ்ட். வந்து சமைச்சு பாருங்கள். பெரிய ஆடு எப்பயும் சுவையாக இருக்கும். அதில் ஊர்கோழி இங்கே பாருங்கள், குடலெல்லாம் க்ளீன் பண்ணி பேக்கில் கட்டி வச்சிருக்கணும். காட்டு பண்டி இல்லை வேட்டை, காட்டு பண்டி வேட்டை 49 நான் முடிஞ்சுது. இப்போ இங்கால ஊர்கோழி இருக்குது, சேவல் இருக்குது, அப்படியே chicken, baby chicken, chicken breast, chicken leg இதெல்லாம் வச்சிருக்கணும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்து அப்படியே மீன் ஐட்டம் காட்டுங்க. இறால் இருக்குது, ஊசி கனவா இருக்குது, ஓட்டு கனவா இருக்குது, கும்பலா இருக்குது, திரளி இருக்குது, சூடை இருக்குது, முரல் இருக்குது, ஒட்டி இருக்குது, அங்கால நல்ல இறால் இருக்குது. அதே போல் பாறை மீன் இருக்குது. கொடுவாயை பாருங்க, எப்படி பெரிய பெரிய கொடுவா மீன்கள், பெரிய பெரிய கொடுவா மீன் எல்லாம் இருக்குது. விழா மீனை பாருங்க, இஞ்சால நல்ல பெரிய விழா மீன் இருக்குது. நண்டு நீலக்கால் நண்டு இருக்குது, பச்சைக்கால் நண்டு இருக்குது. நீலக்கால் நண்டு நல்ல பெரிய நீலக்கால் நண்டு. அப்படி எஞ்சால அறக்குழா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தலப்பத்து, தலப்பத்துன்னு சைஸை பாருங்கள், தலப்பத்து இருக்குது. அப்படியா இஞ்சால பாருங்கள், கருவிளையில இருந்து சூர மீன் இருக்குது, செவ்விளை இருக்குது, அங்கால போத்து சூறை இருக்குது.
அப்படியே பாருங்க ஐட்டங்களை. அப்படியே பால் சுறா வரைக்கும் இருக்குது. அதோட கடை நல்ல க்ளீனான கடை. அந்த மணம் இல்லை. மீன் இறைச்சி சில இடங்களில் மீன் இறைச்சி இருந்தால் ஒரு மணம் கொண்டு வரும். இந்த கடைக்குள்ள அந்த மணம் இல்லை. நல்ல ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக வச்சிருக்கணும். ஏன் நிறைய எடுத்து போடுறோன்னு சொன்னால், வார நீங்கள் அப்படியே சூப்பர் மார்க்கெட்டுக்கால வந்து இங்கேயும் சாமான் வாங்குவீங்கன்றக்காண்டு தான் காட்டுறேன். நான் உள்ளுக்கெல்லாம் போய் காட்ட இல்லை, நான் திருப்பியும் காட்டுறேன். அந்த ஆடு பங்கு போடுறத பாருங்கள். இது பழைய ஆட்டை கொண்டு வந்து அவைய வெட்டியெல்லாம் சில இடங்களில் செய்கிறவையில் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காட்டுமா, ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்து ஆள் பங்கு போடுறாரு பாருங்கள். நல்ல பெரிய கடை, எவ்வளோ க்ளீனாக வேலை செய்கிறாருன்னு பாருங்கள். உள்ள கூல் ரூமை போய் பார்த்தோன்னா கூல் ரூமுக்குள்ளே நல்ல ஆடு வந்துருக்கு, ஊர் ஆடு. இறைச்சி கடை வச்சுக்கிறன்றபடியாக நான் திருப்தியாக சொல்கிறேன். இந்த கடையில் இறைச்சி நல்லா இருக்கும். நான் ஆடு பார்த்தேன், நான் அதை காட்ட இல்லை. இங்கே அந்த ஃப்ரோசின் நண்டுகள் எல்லாம் இங்கே கிடக்கு பாருங்கள். ஃப்ரோசின் நண்டு, ஃப்ரோசின் இறால் அதெல்லாமே இருக்குது. ஃப்ரோசின் இறால். பேசாமல் கனடாவிலே இருந்துலாம் போடுவாங்க. நல்லா இருக்குது மீன் இறைச்சியை பார்க்க. வந்தீங்கன்னா அரை மரக்கறிகள் எல்லாம் வாங்கி இப்படியே வாங்கிட்டு பின்னால் மீன் இறைச்சி உண்டா வாங்கி கொண்டு அப்படியே கட்டிங் குட்டிங் பண்ண அந்த பக்கம் அதுக்கு பக்கத்துல இருக்குது, அதில் வாங்கிட்டு அப்படியே போகலாம். அடே நீங்கள் லொட்டி எடுத்தீங்களா?
சும்மா அதிர்ஷ்டம்னு சொன்னீங்களே, ஒரு லாட்ரி வாங்கி பார்க்கலான்ட்டு.
சரி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். இஞ்சாலவா உண்ட மூஞ்சிக்கு $110 வின் பண்ணிக்கிறாடா. ஆ
எனக்கு அடிச்ச மாதிரி
இது பாருங்க இல்லையே, இது விளாங்கதா? வந்தவன் சும்மா வந்தவன் சிவனேண்டு ஆளத்தையும் தானே கிச்சனை மூத்தி வந்தவன் பக்கண்டு ஒரு என்ன $3 காட்டு தெரியும்.
$3.
ஆ $110. வாழ்த்துக்கள். நானும் இதுக்குள்ள கை வைக்க மாட்டேன், எனக்கு இந்த விளையாட்டு இல்லை. கொண்ட காசை வாங்கிட்டு வா, வீட்டை போ, வீட்டை போ. முண்டையா நிண்டையா செலவுக்கு $110 வாங்கிட்டு வா போ. முதலாளியம்மா காசை காசாக பார்க்காம நாங்கள் லொட்டி எடுத்துட்டோம். கொண்டாங்க காசை கொண்டாங்க. பிறகு சாமான் வாங்கி கழிக்க சொல்கிறீங்கள, காசை தாங்க. என்ன நாங்கள் ஸ்கேன் பண்ணுறீங்க?
அதில் எவ்வளோ விழுந்திருக்கு?
ஆ அங்கே விழுது, அந்த மேலே விழுது தானே. ஆ பாட்டெல்லாம் போடுறாங்க $110.
இந்த கடையில காசு கொடுக்குற இல்லை.
ஏன் சாமான் வாங்கணுமா?
ஓ, எல்லாம் உரிய சாமான்.
என்ன சொல்கிறீங்க? நான் என்ன சாமான் வாங்கிட்டேன்?
அந்த போட்ட பாட்டுக்கு 10 ரூபா கழிக்கணும்.
ஆ அதுக்கு 10 ரூபா கழிச்சு போட்டு 100 ரூபாய் தாங்க.
போட்டோ பாட்டு.
என்ன 10 ரூபா உங்களோட மகளுக்கு படித்த பாட்டு கழிக்குங்கோ. 110 ரூபா 100 ரூபாய் தாங்கோ.
Thanks.
Okay அதே பண்ணுங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் Keddije Kili உதுவும் ஒரு கதையன்.